ஒரு ராஜாவுக்கு வந்து ஒரு யானையோட எடை வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசை வந்துருச்சு. மந்திரிகள்கிட்ட இது ஒரு யானையோட வளர்ந்த யானையோட எடை எவ்வளவு சராசரியாக இருக்கும்னு சொல்லுங்கன்னு சொல்லிடுறாரு. அப்போ வெயிங் மிஷின் கண்டுபிடிக்காத காலம். அப்போ எந்த தராசில் வச்சு யானையை நிறுக்க முடியும்? அப்போ மந்திரிகள் எல்லாம் ராஜா சொல்லிட்டாருன்னா அவர் என்ன சொன்னாலும் அதை வந்து இவங்க செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து தப்பு இல்லையா, அப்புறம் எதுக்கு மந்திரின்னு இருக்காங்க? அப்போ வந்து ஒரு புத்தி பயங்கர குழப்பத்தில் எல்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு புத்திசாலி மந்திரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ வந்து எடையை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அந்த யானையை ஒரு போட்டு மேலே ஏற்றி தண்ணிக்குள்ளே கொண்டு போகலாம். இப்போ சயின்ஸ் வேலை செய்யுது. என்னன்னா, ஒரு பொருள் வ ஒரு ஒரு போட்டு மேலே ஒரு வெயிட்டை ஏற்றும் போது அது எவ்வளோ வெயிட்டோ அந்த அளவுக்கு அது கொஞ்சம் உள்ளே போகும் இல்லையா? அப்போ அந்த தண்ணீரோட அந்த தண்ணி எந்த அளவுக்கு போட்டில் ஒட்டியிருக்கு, யானை ஏறி நின்னதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இது உள்ளே போயிருக்கோ அதை வந்து அப்படியே குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு யானையை கீழே இறக்கிட்டு திரும்ப அதே அளவு கல் ஒரு ஒரு கல்லாக போடுறாங்க. போடும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து தண்ணி அந்த கோடு வரைக்கும் வந்தோடனே கல் போடுறத நிறுத்திட்டு போட்டை தரைக்கு கொண்டுட்டு வந்து கல்லை தனித்தனியாக எடை போட்டு இத்தனாயிரம் கிலோ அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுறாங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே மாற்றி யோசித்தா கண்டிப்பாக நாம் வந்து செய்ய முடியும்.